வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு குரு பகவான் வக்ர நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் எல்லா ராசி அன்பர்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில கடக ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிலை அடையும் போது ஏற்படக்கூடிய பலன்கள், மாற்றங்களை பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா சொல்ல போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா கிரக கோச்சார நிலவரப்படி என்ன மாற்றங்கள் வருது, எந்த மாதிரியான யோகங்கள் காலகட்டங்கள்லாம் வருதுன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவினுடைய ஒரு மா நல்ல ஒரு விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை ஷேர் பண்றது மூலமாக அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்தா கூட அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால தவறாம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கடக ராசி என்பர்களுக்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வக்ர நிலையை அடைகிறார். கடந்த மே மாதம் அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்த அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் வக்ர நிலை, தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு திரும்புகிறார். வக்ர நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த குரு பகவான் எப்போ நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார். ஐந்தாம் தேதி தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இந்த குரு பகவான். குரு பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்களிலேயே ராஜ கிரகமாக கருதப்படுபவர். அதிலும் பாத்தீங்கன்னா சுப கிரகம் கூட. அந்த சுப கிரகமாகப்பட்டது வக்ர நிலைக்கு திரும்பும் போது இந்த கடக ராசி என்பர்களுக்கு அந்த வக்ர நிலை அடையும் போது ஒரு பாவமான ஒரு செயல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்குது. இந்த கடகராசி என்பர்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த ஏற்கனவே ரிஷபராசின்றது கடகராசி என்பர்களுக்கு பதினோராம் இடம், லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால அங்கேயே வக்ரம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது இவர்களுடைய தொழில், இந்த கடகராசி என்பர்களுடைய தொழிலாகப்பட்டது நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு பின்னோக்கை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள், அக்டோபர்ல இருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஒரு நான்கு மாதங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பின்னோக்கி ஒரு நகர்வை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. குரு பகவான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு முதல்ல யாருன்னு நம்ம பார்க்கணும். யாரு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் அடுத்து அந்த பாக்யஸ்தானாதிபதியும் கூட அந்த குரு பகவான். இந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி இப்போ ஒரு ஒரு ஜாதகத்திலேயோ இல்ல கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தினுடைய பலனை தான் முதல்ல தரும். அதுக்கு அப்புறம் தான் அவர்கள் எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீட்டினுடைய பலன்களையும் அந்த கிரகங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். அந்த வீட்டுல அந்த கண்ணீர், அதாவது தனுசு ராசியில உங்களுடைய சுய ஜாதகப்படி அந்த குருவே அந்த இடத்துல இருக்கிறாரு, இப்போ குரு வக்ர நிலையிலேயே இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நேரத்துல கடன்களால தொந்தரவு வரக்கூடிய நேரம். கடன்களால தொந்தரவு, ஏற்கனவே நிறைய கடன்கள் இருக்கும் மேடம், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் தீருமா அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க கடன்களை அடைப்பதுல ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கம்மியா இருக்கும். உங்களுடைய கடன்கள் அடையாமலாம் கிடையாது, உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானமாகப்பட்டது அந்த ஒரு அதனுடைய அளவை குறைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும் இந்த நான்கு மாதங்கள். அதனால நீங்க அதிகமான ஒரு பேமெண்ட், எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட்டும் இந்த காலகட்டத்துல வச்சுக்க கூடாது. நான் நவம்பர் மாதம் முழு கடனையும் நான் திருப்பி செலுத்திடுறேன் அப்படின்னு நீங்க கடகராசி என்பர்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல மாட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்களுடைய யாருக்காவது நீங்க பதில் சொல்றீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு நமக்கு வர வேண்டிய பணத்தை யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பதில் சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய அந்த வாக்காகப்பட்டது நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதெல்லாம் இல்லாம நான் நவம்பர் மாதம் முழுவதுமா அடைச்சிடுறேன், நான் டிசம்பர் மாதம் முழுவதுமா அடைச்சிடுறேன் அப்படின்னு நீங்க ஒரு கால நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க இந்த கடகராசி என்பர்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள், அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் உத்தியோக, அதாவது மார்க்கெட்டிங் தொழில்ல நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது ஐடி கன்சல்டன்சியா இருப்பீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்பரா இருப்பீங்க. அந்த மாதிரியான இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய அவர்களுக்கு ஒரு திறமைசாலிகளாக இருப்பாங்க. உங்களுடைய ராசி அதிபதி அந்த சந்திரன். சந்திரன் எப்படி ஒரு தினம் தினம் ஒரு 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 புது பொலிவோட வெளியில வருதோ அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்களும் நீங்க உங்களுடைய தொழில ஒரு புது புது முயற்சிகளோட தினம் தினம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் அந்த தொழில என்ன மாற்றங்களை செய்யலாம்னு நீங்க யூகிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுல உங்களுக்கு உகந்த தொழில் தான் இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ், அடுத்து கன்சல்டன்சி தொழில். சில பேர் பாத்தீங்கன்னா கமிஷன் உத்தியோகம், நல்ல ஒரு ஒரு நிலத்தை ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் செய்து விற்கணும்னா இந்த கடகராசி என்பர்களாலையும் கடகலக்ன அன்பர்களாலையும் மாத்திரம்தான் முடியும். அந்த அளவிற்கு அந்த மார்க்கெட்டிங்ல நல்ல ஒரு கை தேர்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள் மட்டுமே தான். அந்த மாதிரியா இருக்கக்கூடிய நீங்க கடகராசி அன்பர்கள் இந்த நான்கு மாதம் உங்களுடைய வாக்கு திறமையில கொஞ்சம் ஒரு கவனத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நீங்க அதிகமான ஒரு அந்த மார்க்கெட்டிங் ஒரு உத்தியோகத்தினால நிறைய ஒரு பொய்யும் சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. ஆனாலும் அந்த பொய்களை கொஞ்சம் ஒரு நிதானமாக சொல்லும் போது, உங்களுக்கு இது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வருது, உங்களுக்கு இந்த டயத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அதுல ஒரு கால நேர அவகாசம் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துல அதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க தொழில், அதாவது வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் உத்தியோகம் தான் கடகராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த மார்க்கெட்டிங் உத்தியோகத்துலதான் இருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு பேஸ்ட கூட ஒரு அதிகமான ஒரு விளம்பரப்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் அந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட நீங்க இந்த வேலை இந்த நான்கு மாதத்துல உங்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு உத்தியோக ஸ்தானாதிபதியும் தான் அந்த குரு பகவான். இதுல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுபகிரகம் பாவகிரகமா ஆகுறாரு, உங்களுடைய மறைவு ஸ்தானாதிபதியும் கூட. அதனால மறைவு ஸ்தானாதிபதியே உங்களுடைய கர்மஸ்தானத்துல ம வக்ர நிலை அடையிறதுனால உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல வருமானங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நான்கு மாதங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம் கடகராசி அன்பர்கள். இந்த நான்கு மாதத்துல உங்களுக்கு உத்தியோகமாகப்பட்டது நிரந்தரம் ஆகுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. எல்லாரும் பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து டெம்பரவரியா தான் நீங்க எல்லா இடத்துலயுமே வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய படிச்ச படிப்புக்கு ஒரு ஒரு அங்கீகாரமான ஒரு உத்தியோகம் பார்க்கலன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனாலும் இந்த உத்தியோகத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரமும் ஒரு மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நான்கு மாதம் கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்கள் பெண்கள் அதிகமாக ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். யார்கிட்ட வேணாலும் சரி அதிகமான ஒரு கோபமோ இல்ல தேவையில்லாத ஒரு அஹ் சஞ்சலப்போ உடையக்கூடியவர். ஏன்னா சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதியாகிறதுனால அந்த பெண்கள் தான், கடகராசி பெண்கள் தான் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இவர்களுக்கு இந்த நான்கு மாதத்துல கடகராசி பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க செய்யக்கூடிய அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு பெண்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. ஒன்னும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. நீங்க நினைச்ச இடத்துல நினைச்ச ஒரு ஆஹ் செயல்களை செய்வதற்கு உண்டான ஒரு தைரியம் வரக்கூடிய ஒரு நேரம். குருன்றது பாத்தீங்கன்னா சுபகிரகம், ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கக்கூடிய கிரகம் வக்ர நிலை அடையும் போது ஒரு தைரியத்தை கொடுக்க போறாரு, ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி, வருமானம், குடும்பத்தை காப்பாற்றும் அளவிற்கு உண்டான ஒரு வருமானம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இந்த கடகராசி பெண்களுக்கு அமைய போகுது. வெளிநாட்டுல இருக்கோம் மேடம், நாங்க கடகராசி பெண்கள் அல்லது கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கோம், எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா கடகராசி அன்பர்கள் சூப்பர் மார்க்கெட் தொழிலோ இல்ல வேற வேற ஐடி நிறுவனங்கள் வச்சிட்டு இருக்கிறீங்க, இல்ல வேற கம்பெனில வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன இடமாற்றம் இருக்கு. அந்த இடமாற்றத்தை நீங்க உங்க ஜாதகப்படி பார்த்து ஆய்வு செஞ்சு என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இல்ல பொதுவாக பலன்கள் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு இடமாற்றம் அமைவதற்கோ உங்களுக்கு அந்த வேலையில ஒரு சின்ன சின்ன ஒரு அதிருப்திகள் வருவதற்கோ உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஆனால் பெரிய அளவுல பாதிப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு, வேலை செய்யறவர்களுக்கு நல்ல ஒரு வருமான வளர்ச்சி, அடுத்து உத்தியோகஸ்தர்கள் அங்க ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு கடகராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நகைகள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா நகைகள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த குரு வக்ர நிலை அடையும் போது மிக சரிவான விலையில வரப்போகுது. மிக குறைந்த விலையில வரும்போது எவ்வளவோ ஆயிரம் ரூபாய் அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த நகைகள் வந்து குறைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான் இருக்கு. அதனால நிறைய நகைகள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாகவும் இருக்கும். நகை கடை தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது பொதுவான ஒரு கோச்சார பலன் சொல்லியிருக்கிறோம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்யணும், அல்லது உங்களுக்கு குரு வக்ர நிலையிலே இருக்கிறாரு, நான்காம் இடத்துல இருக்கிறாரு, எனக்கு எப்படியான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்ல, ஜாதகம் எழுதணும், நோட்ல கூட எழுதி தரோம். அடுத்து திருமண முயற்சிகள் எடுக்கும் போது சில பேருக்கு ஜாதகமே இருக்காது. அப்பதான் எல்லாத்துலயும் வீட்டுல புரட்டி போட்டு உங்களுடைய ஜாதகத்தை தேடுவீங்க, ஜாதகம் கிடைக்காது. நீங்க கவலையே பட வேண்டாம். எங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னாலே போதும், உங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக ஒரு முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு அந்த ஜாதகம் வந்துரும். அதனால நீங்க அதற்காக ரொம்ப பிரயத்தனம்லாம் எடுக்கவே வேண்டாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு இப்பதான் திருமணம் ஆகி எங்களுக்கு குழந்தைகள் பிறந்திருக்குது, அவங்களுக்கு நியூமராலஜி படி பெயர் வச்சா எங்களுக்கு நல்லா இருக்குமா மேடம்? ஏன்னா கடகராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த நியூமராலஜில எண் கணிதத்துல கொஞ்சம் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பீங்க. அவங்க நீங்க நினைக்கிற அந்த நியூமராலஜி படி பேர் வைக்கலாமா, நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அதையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.